வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று நவம்பர் மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமை, குரோதி ஆண்டு ஐப்பசி மாதம் 27ஆம் நாள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய திதி காலை 10:21 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் அதிகாலை 3:30 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. சந்திராஷ்டமம் அதிகாலை 3:30 வரை மகம், பின்பு பூரம். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லவும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நண்பர்களின் வழியில் அலைச்சல் ஏற்படும். புதிய முதலீடு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். சக ஊழியர்களிடம் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி அனுசரித்து செல்லவும். பரணி உதவிகள் கிடைக்கும். கிருத்திகை விவாதங்கள் மறையும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் நிறைவேறும். கலை பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். தந்தை வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு மேம்படும். திறமையான பேச்சுகள் மூலம் பாராட்டுகள் கிடைக்கும். தாமதம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை ஆர்வம் அதிகரிக்கும். ரோஹிணி அனுகூலம் ஏற்படும். மிருகசீரிஷம் பாராட்டுகள் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். உடன் இருப்பவர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். குழந்தைகளால் அனுகூலம் உண்டாகும். மனதில் வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடன் அளவுடன் இருக்கவும். வர்த்தக பணிகளில் வரவுகள் மேம்படும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் முன்னேற்றமான நாள். திருவாதிரை அனுகூலம் உண்டாகும். புனர்பூசம் வரவுகள் மேம்படும். கடகராசி அன்பர்களே, இன்று வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் புதிய பொறுப்பு கிடைக்கும். பழைய வாகனங்களை மாற்றி அமைப்பீர்கள். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் மதிப்புகள் அதிகரிக்கும். பூசம் புரிதல் உண்டாகும். ஆயில்யம் பொறுப்புகள் மேம்படும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உயர் அதிகாரிகளால் அலைச்சல் ஏற்படும். பழைய நினைவுகள் மூலம் குழப்பம் உண்டாகும். வியாபாரம் சார்ந்த செயல்களில் பொறுமை வேண்டும். முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றம் உண்டாகும். உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். ஆர்வமின்மையான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக மகம் அலைச்சல் ஏற்படும். பூரம் தடுமாற்றம் உண்டாகும். உத்திரம் ஆலோசனைகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, இன்று தவறிய சில ஆவணங்கள் கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் அமையும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். சிந்தனை போக்கில் இருந்து வந்த குழப்பம் விலகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். அஸ்தம் தன்னம்பிக்கை பிறக்கும். சித்திரை புரிதல் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று கடன் சார்ந்த இன்னல்கள் குறையும். தாய்மாமன் வழியில் அனுகூலம் ஏற்படும். தூரத்து உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். வழக்குகளில் நல்ல தீர்ப்புகள் கிடைக்கும். கால்நடை பணிகளில் மேன்மை ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து கொள்வீர்கள். அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை உண்டாக்கும். வருத்தம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை இன்னல்கள் குறையும். சுவாதி மேன்மை ஏற்படும். விசாகம் மாற்றம் பிறக்கும். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு மேம்படும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கலை பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். புதிய ஒப்பந்தம் சாதகமாக அமையும். சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு காரியத்தை சாதிப்பீர்கள். பணிமாற்ற சிந்தனைகள் ஏற்படும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் ஆதரவுகள் மேம்படும். அனுஷம் ஒப்பந்தங்கள் சாதகமாகும். கேட்டை ஆர்வம் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று வீடு பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். நண்பர்களின் வழியில் குதூகலமான சூழல் ஏற்படும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். தாய் வழியில் அனுசரித்து செல்லவும். நிலுவையில் இருந்து வந்த சரக்குகள் விற்பனையாகும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர வாரியாக மூலம் செலவுகள் ஏற்படும். பூராடம் அனுசரித்து செல்லவும். உத்திராடம் கவனம் வேண்டும். மகர ராசி அன்பர்களே, இன்று மின்னணு சாதனங்களில் சிறு சிறு பழுதுகள் ஏற்பட்டு நீங்கும். சகோதரர் வகையில் நன்மை உண்டாகும். விமர்சன பேச்சுகள் தோன்றி மறையும். மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகளை புரிந்து கொள்வீர்கள். தள்ளி போன சில ஒப்பந்தங்கள் சாதகமாகும். உத்தியோக பணிகளில் திருப்தி உண்டாகும். சொத்து பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் நன்மையான நாள். திருவோணம் ஒப்பந்தம் சாதகமாகும். அவிட்டம் முடிவுகள் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று பூர்வீக சொத்துக்களால் லாபம் உண்டாகும். பொருளாதார விஷயங்களில் மேன்மை ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். கனிவான பேச்சுகளால் நன்மை உண்டாகும். மற்றவர்களின் சூழ்நிலைகளை அறிந்து செயல்படுவீர்கள். தானிய வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கல்வி பணிகளில் ஆர்வம் உண்டாகும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் மேன்மை ஏற்படும். சதயம் நன்மைகள் உண்டாகும். பூரட்டாதி ஆர்வம் மேம்படும். மீனராசி அன்பர்களே, இன்று பெற்றோர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும், விதண்டாவாத பேச்சுகளை தவிர்க்கவும். கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். நண்பர்களிடத்தில் எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாகும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்லவும். உயர் அதிகாரிகளிடத்தில் விவேகத்துடன் செயல்படவும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி அனுசரித்து செல்லவும். உத்திரட்டாதி ஏற்ற இறக்கமான நாள். ரேவதி விவேகத்துடன் செயல்படவும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.